எந்த மதம் உங்களோட மதம் பண்றோம்? இந்து மதத்தையா, இல்லாட்டி சைவத்தையா, இல்லாட்டி கிறிஸ்தவத்தையா?
இல்ல. சைவ இல்ல, சைவ சமயம்.
இல்லையே. எங்களுக்கு நாங்கள் வந்து திராவிடர் அடியிலிருந்து எங்களுக்கு ஒன்றும் வழிமாற்றம், இயற்கை வழிமாற்றம், அதுதான் திராவிடர். இந்து மதம் ஆட்ட யாரி என்ன எங்களை ஆண்டவன் ரெண்டு டெல்லியில் இருக்கிறோம், எங்களை ஆட்சிக்கு பிடிக்கிறதுக்காக எங்களை அழிக்கிறதுக்காக உண்டாக்கப்படுற மதம் இந்து மதம். கிறிஸ்டின் ஆட்ட போர்த்துகீசன் உள்ளாந்தன் தன் ஆட்சியை கொண்டாடுறதுக்காக தன் ஆட்சிக்கு எதிராக மக்களை திரும்பக்கூடாதுக்காக சொல்லப்பட்ட மதங்கள். இதெல்லாம் அடிமை இந்த சின்னங்கள். நாங்கள் கும்பிடுவோம் அங்கே இயற்கை இனங்கள், இயற்கை இயக்க உள்ளாரு பலவி போவோம். எங்களை தமிழ்நாட்டை விளம்பரம் இப்போ இருக்கு இயற்கை உள்ளாரு. சூரியனை கும்பிடுறது, தண்ணியை கும்பிடுறது, நெருப்பை கும்பிடுறது, நெருப்பு புக்க உடைக்கிறது, சூரியனுக்கு புக்க உடைக்கிறது இப்போ இருக்கு. அதுதான் உண்மையான வழிபாடுங்களே. ஆரியன் இங்கே கரெக்டாக படிக்கணும். இப்போ ஆரியன் நிறைய இப்போ அங்கிருந்து வந்தவன் ஆரியன் எங்கிருந்து வாரான்? ஜெர்மனிலேருந்து வாரான், இந்து மதத்தில் வாரான். இந்த மெட்ராஸ் எங்க வந்து நிற்கிது, நிறைய மெட்ராஸ் நிற்கிது. மெட்ராஸில் பெரியார் இல்லாமல் இருந்தால் அங்கேயும் துறைஞ்சிருக்கும். பெரியார் இருந்தால் தான் இந்த ஆரியத்தை ஆதிக்கம் உடைக்கப்படுது. இந்து மதமே எங்களை ஆக்கிரமித்த மதம், எங்களை அழிக்க வந்த மதம், எங்களை அழிக்கிற மதம். ஆனால் கவர்ச்சியான வேடம் போட்டுருக்கும். என்ன தமிழுக்கு ஒன்று கடவுள் உண்டாக்கிட்டான் டக்குன்னு. நீ தமிழ் முருகன், நீ தமிழ் கடவுள் முருகன், நீ தமிழ் கடவுள், நீ தமிழ் கடவுள்னு சொல்லி முருகனுக்கு அழகான பேருன்னு சொல்லி அது வந்து நீ அந்த நல்ல புத்தகத்துக்கு வோல்காவில் இருந்து காங்கை வரையும், வோல்கா டு காங்கான்னு சொல்லி ஒரு அவன் ஒரு பிராமின் தான் எழுதுறான். அதை படிச்சா நீங்க கேட்க மாட்டீங்க. இந்து மதம் உங்களை மதம் இல்லை, கிறிஸ்தவ மதம் உங்களை மதம் இல்லை. எங்களை ஆக்கிரமித்த அடிமை இந்த சின்னங்கள், எங்களை ஆக்கிரமித்த ஆக்கிரமிப்பாளர்களால் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட கொடைகள் இவங்களை தான் நம்பிக்கொண்டிருக்கு. அவனுக்கு எப்படி வைக்கிறாங்க? பிராமணர், சத்திரியர், சூத்திரர், வைசியர் என்று வைக்கிறாங்க. வைசியர், சூத்திரர், இந்த மூன்று தான் தான் இருக்கிறான். சத்திரியர் என்றது தான், பிராமணன்றது தான், வைசியர்ன்றது தான். நாங்கள் யார்? சூத்திரர், வேலைக்காரர், அடிமைகள். அது அது தெரியாது என்ன? அதனால இப்போ டிஸ்கஸ் பண்ணாங்க, அது உபயோகப்படும்.